நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தோழர் ரியா அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. அவங்கள்ட்ட பேசுவோம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
தோழர், இப்ப தமிழ்நாடு அரசு 2020க்கான பட்ஜெட் வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க. அதுவும் எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்ற ஒரு டேக்லைனோட. அந்த பட்ஜெட் மேல பல விமர்சனங்கள் இருந்தாலும் அது ஒரு நல்ல பட்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் நிறைய பேர் பேசிட்டு இருக்கிறாங்க.
ம்.
உங்களோட பார்வை என்ன தோழர்?
குறிப்பாக பட்ஜெட் வந்து எல்லோருக்கும் எல்லாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் பட்ஜெட் உருவாக்கி இருக்கிறாங்க. ஒன்றிய அரசு இதற்கு முன்னாடி நமக்கான ஒரு பட்ஜெட்டை வந்து கொடுத்தாங்கன்னா அது இல்லை. டோட்டலா அது வந்து இன்னைக்கு யாராரும் விமர்சனம் பண்றாங்க. பட் ஆனா அங்க கொடுத்தது வெறும் கண் துடைப்பு தான். ஆனா தமிழ்நாடு அரசுடைய பட்ஜெட் வந்து அப்படி இல்லை. எல்லாருக்கும் எல்லாங்கிற மாதிரி தான் அந்த பட்ஜெட் உருவாக்கி இருக்கிறாங்க. குறிப்பா எல்லா விஷயங்களையும் இன்னைக்கு நேற்றைக்கு விவசாய பட்ஜெட் கூட, வேளாண் துறை பட்ஜெட் கூட அவ்வளவு சிறப்பாக தான் இருந்தது. அப்படியே இந்தியாவே வந்து உற்று நோக்கக்கூடிய ஒரு பட்ஜெட்டா தான் இருந்தது. ஏன்னா அந்த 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 ரூங்கிற ஒரு பிரச்சனையே வந்து ஆரம்பிச்சதுல இருந்தே உலக நாடுகள்ல இருந்து இந்தியா முழுக்க வந்து இருக்கிற மாநிலங்கள் எல்லாமே உற்று நோக்குனாங்க. அப்படி என்ன சிறப்பு இருக்கும் இந்த பட்ஜெட்னு எதிர்பார்த்தாங்க.
கண்டிப்பா. ஏதாவது உங்களுக்கு தனியா சிறப்பா தெரிஞ்சதா அம்சங்கள் இருக்கா தோழர் பட்ஜெட்ல?
பட்ஜெட்ல சிறப்பாங்கிறது வந்து கல்விக்கு மிக முக்கியமான நிதியை ஒதுக்குனதுதான். இன்னைக்கு வந்து சொல்லலாம், ஒன்றிய அரசு எவ்வளோ விஷயங்களை வந்து கொண்டு வந்திருக்கலாம். நாங்க 57% வந்து நாங்க கல்வியில வந்து உயர்த்தி காட்டுறோம். நாங்க அதெல்லாம் நம்ம தாண்டிட்டோம். அதெல்லாம் இன்னைக்கு நம்ம தாண்டி தான் போயிட்டு இருக்கோம். அவங்க நிதி கொடுக்கலைனாலும் நம்ம அரசு வந்து கல்விக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து இன்னைக்கு இந்த நிதி அறிக்கையில வந்து கொடுத்திருக்கிறது வரவேற்கக்கூடிய விஷயம். அது மட்டும் இல்லாம பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி திருநர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. இந்த பட்ஜெட் வந்து எல்லாருக்கும் போய் அந்த பயனடையணுங்கிற விதத்துல வந்து இந்த பட்ஜெட்டுக்கு வந்து கொடுத்திருக்கிறாங்க. அதை வரவேற்கிறோம் நாங்க.
ஓகே தோழர், தமிழ் புதல்வன் திட்டத்திலையும் ஊர்காவல் படையிலையும் திருநர் அவங்களுக்கான தனி விஷயங்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க தோழர்?
முதல்ல ஒரு சமூகம், ஒரு விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய திருநர் சமூகம், அவங்களுக்கு வந்து கல்விங்கிறது வந்து டிராப் அவுட் ஆகுறதுனாலதான் அவங்க இயல்பாகவே பொது சமூகத்தோட பயணிக்க முடியாம இருந்த சூழல் இருந்தது. ஆனா இந்த அரசு பொறுப்பேற்றதிலிருந்து இப்போ வரைக்குமே வந்து அதற்கான முக்கியத்துவத்தை வந்து திருநர் மக்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ நம்ம திராவிட மாடல் அரசு வந்து முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து கல்விக்கான முக்கியத்துவம் ரொம்ப முதல்ல முன்னாடி அறிவிச்ச ஒரு பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா, உயர்கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு வந்து திருநர் மாணவ மாணவிகளுக்கு வந்து விடுதி கட்டணமும் கல்வி கட்டணமும் அரசே இருக்குங்கிற திட்டத்தை வந்து அறிவிச்சிருந்தாங்க.
சொல்லியிருந்தாங்க.
அதன்படி இன்னைக்கு பார்த்தோம்னா இன்னைக்கு நிறைய பேர் வழக்கறிஞர்களாக இருக்கிறாங்க, மருத்துவர்களாக இருக்கிறாங்க, பொறியாளர்களாக இருக்கிறாங்க. பல கல்லூரிகள்ல வந்து ஐடி படிக்கக்கூடிய மாணவர்களாக இன்னைக்கு நிறைய இருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த அரசு கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குது. அதே மாதிரிதான் இந்த பட்ஜெட்லயும் பார்த்தோம்னா திருநர் மக்களுக்கான அந்த உதவித்தொகைங்கிறது வந்து உரிமை தொகை, அந்த உதவித்தொகைங்கிறது ரொம்ப வரவேற்கக்கூடிய விஷயம். ஏன்னா பொருளாதார ரீதியில ரொம்ப ஒடுக்கப்பட்ட சமூகம் இவங்க. பெற்றோர்களால சமுதாயத்தால புறக்கணிக்கப்பட்டு அவங்க வாழ்வாதாரம் இல்லாத சூழல்ல கல்விங்கிறதே ஒரு எட்டாக்கனியா இருக்கும் பொழுது இந்த வாய்ப்பு, இந்த அறிவிப்புங்கிறது வந்து ரொம்ப வரவேற்கக்கூடிய விஷயம். ஏன்னா அந்த கல்வி மூலியமா தான் அவங்க சுயமரியாதையா வாழ முடியும். அப்போ அந்த கல்வியை அவங்களுக்கு கொடுத்தா நாளைக்கு அவங்களுடைய மரியாதை கூடும். அவங்க சுயமரியாதையை தலை நிமிர்ந்து இந்த தமிழ்நாட்டிலையும் சரி எங்கேயுமே அவங்கனால நடக்க முடியுங்கிறதுனாலதான் இந்த அரசு வந்து தெளிவாக உயர்கல்வியில பயிலக்கூடிய திருநர் மாணவி மாணவிகளுக்கு புதுமை பெண் தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழே சேர்க்கப்படுவார்கள் என்கிற திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. இது எப்படி பாக்குறதுன்னா ரொம்ப ரொம்ப வரவேற்கக்கூடிய விஷயம். ஒட்டுமொத்த திருநர் சமூகமும் மீண்டும் ஒரு சுதந்திரத்தை அடைந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை வந்து கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரிதான் ஊர்காவல் படை. நிறைய இடங்கள்ல பார்த்தோம்னா முடங்கி இருப்பாங்க. ஏன்னா எல்லாராலையும் புறக்கணிப்புகளை சந்திச்ச ஒரு சமூகம். நிறைய ஆசைகள் இருக்கும். ஒரு திருவிழாவில போகணும், பீஸ்ஃபுல்லா போய் மக்களோட இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கமெல்லாம் இருக்கும் திருநர் மக்கள் கிட்ட. இப்ப அவங்கள பாதுகாக்கக்கூடிய வகையில வந்து திருநர் மக்களை வந்து நாங்க பயன்படுத்துவோம், அவங்கள ஊர்காவல் படையில சேர்ப்போம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பிரமிப்பா இருந்தது இந்த அறிவிப்பெல்லாம் பார்க்கும் பொழுது. உண்மையிலே வந்து நாங்க தமிழ்நாடு அரசுக்கு ரொம்ப நன்றி கடன் பெற்றிருக்கிறோம். இன்னும் நிறைய அறிவிப்புகள் வந்து முதல்வர் நேற்று சந்திக்கும் பொழுது சொல்லியிருந்தாரு. இன்னும் நிறைய உங்களுக்காக செய்ய இந்த அரசு தயாராக இருக்கிறதுங்கிறது அவர் வெளிப்படையாகவே நேற்று பேசியிருந்தாரு. இந்த தருணத்துல தமிழ்நாடு அரசுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே தோழர், இதுக்கு முன்னாடி பல பட்ஜெட்கள் வந்து இங்க தமிழ்நாடு மூலியமா அறிவிக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் எதுவுமே விமர்சனத்துக்கு உள்ளானது இல்ல. ஆனா இந்த பட்ஜெட் வெளிவரும் போதே நிறைய பேர் விமர்சனம் வைக்கிறாங்க. இது வந்து தமிழ்நாட்டை குழி தோண்டி புதைக்கிற அளவுக்கு மாதிரியான பட்ஜெட் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இது மாதிரியான ஒரு சிறப்பான பட்ஜெட்டே போட முடியாது அப்படின்னு இன்னொரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்கான இந்த இதை எப்படி பாக்குறீங்க தோழர்?
தோழர், இப்போ நம்ம தேர்தல் வரக்கூடிய நேரம் இது. இந்த தருணத்துல வந்து ஒரு அரசு வந்து ஒரு பட்ஜெட்டை தாக்கல் செய்யும் பொழுது எதிரா இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் வந்து இதை போல விமர்சனங்கள் வைக்கக்கூடியது இயல்பான ஒன்றுதான். ஆனா எல்லாத்தையும் நம்ம அப்படி கடந்து போக முடியாது. இந்த அரசு எல்லாருக்கும் எல்லாம் அப்படிங்கிற அடிப்படையில கடைநிலையில இருக்கிறவங்களுக்கு கூட போய் சென்றடையணும், ஒரு திட்டம் சென்றடையணும்னு பார்த்து உருவாக்கிய பட்ஜெட் இது. அதை ஏற்றுக்கொள்ள ஒரு மனநிலையை வந்து அவங்களுக்குள்ள ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அது யாராக இருந்தாலும் சரி, ஒரு சக மனிதனாக அரசியலை கடந்து இந்த பட்ஜெட்டை ஏற்றுக்கொள்ள வேண்டும் தான் என்னுடைய கருத்து. ஏன்னா பொதுவாக எங்க திண்ணர் மக்களையே நீங்க எடுத்துக்கலாம். நாங்க ஏதோ ஒரு இடத்துல இருக்கக்கூடியவங்க நாங்க. ஸோ அந்த மக்களுக்கு போய் இந்த திட்டம் போய் சேரணும்னு குறிப்பா அதை கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க இல்லையா, அதை தான் நம்ம மிகப்பெரிய ஒரு வரவேற்பையே எடுத்துக்கணும். அப்போ இங்க என்ன பிரச்சனைனா, பேசிக் ஒரு கடையில இருக்கிறவங்களுக்கு போய் எதுவும் சேரக்கூடாதுங்கிற எண்ணம் தான் இவங்க விமர்சனம் பண்றாங்கன்னு நான் எடுத்துக்க முடியுது. இப்ப நீங்க அதே மாதிரிதான் நீங்க இன்னைக்கு 13,000 கோடி வந்து மகளிர் உரிமை தொகைக்கு ஒதுக்கி இருக்கிறாங்கன்னு உடனே அது ஏற்றுக்க முடியாத விஷயம் அவங்களால. இன்னும் கூடுதலாக பெண்கள் வந்து பயனடைவாங்க, குடும்ப தலைவிகள் பயனடைவாங்கிறது வந்து அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனாலதான் அவங்க வந்து இதை விமர்சனம் பண்றாங்க. இது இப்படி விமர்சனம் பண்றவங்க எல்லாமே வந்து ஒன்றிய அரசை திரும்பி கேள்வி கேட்டிருந்தா நியாயம் எடுத்துக்கலாம். அவங்க சொல்ற விஷயங்களை வந்து நியாயமா நம்ம எடுத்து இருந்திருக்கலாம். சரி, தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக, தமிழ்நாட்டுக்காக இவங்க போராடுறாங்க, ஸோ அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம். ஆனா இங்க அப்படி இல்லை. இல்ல, தமிழ்நாடு அரசை எப்படி விமர்சிக்கிறது, தமிழ்நாடு அரசு கொண்டு வர திட்டங்களை எப்படி விமர்சிக்கணும் அப்படிங்கறத வந்து அவங்க உட்கார்ந்து ஆலோசனை, எல்லாரும் உட்கார்ந்து ஒரு ஆலோசனை பண்ணுவாங்க போலதான் அவங்க எல்லாம் ஒரே மாதிரி அறிக்கையை விடுறாங்க. பிஜேபி சார்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் எல்லாம் விமர்சனம் பண்ற அளவுக்கு இந்த அரசு அப்படி ஒரு மோசமான திட்டத்தை எல்லாம் கொண்டு வரல. ஒன்றிய அரசை பார்த்து அவங்க திருப்பி கேட்டிருக்கலாம். ஆனா அவங்க இதை கொண்டு போய் கேட்கறாங்களா அப்படிங்கிறதுலாம் தெரியல. உண்மையாலுமே தமிழ் உணர்வு, தமிழ் பற்று இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய மக்கள் இதை ஏற்றுக்கொள்வார்கள், இந்த பட்ஜெட்டை ஏற்றுக்கொள்வார்கள்.
கண்டிப்பா.
எப்படி சொல்றது, ஒரு சுயநலத்தோடு அவங்க மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கையில எடுத்துக்கிட்டு நான் இருந்தா போதும் அப்படிங்கிறதுக்கு தமிழ்நாட்டு அரசை அடகு வைக்கக்கூடியவர்கள் எல்லாம் இந்த பட்ஜெட்டை வந்து எதிர்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்படிதான் இந்த பட்ஜெட்டை நான் வந்து அவங்க எதிர்த்து.
அதுதான் தோழர் எனக்கும் ஒண்ணு புரியல தோழர். அதாவது ஒன்றிய அரசு நமக்கு தர வேண்டிய நிதியே தரல, அதை கேட்கிறாங்க.
ஆமா,
40 எம்பியும் அதை கேட்கிறாங்க. இங்க என்ன சொல்றாங்கன்னா, என்ன 40 எம்பி நாங்க கொடுத்திருக்கோம், நீங்க வந்து போய் கேட்டு வர மாட்டேங்கிறீங்கன்னு அப்படியும் சொல்றாங்க.
ஆமா.
சரி, தமிழ்நாடு அரசு அந்த நிதியை கல்விக்கு கொடுக்குறாங்க, பட்ஜெட்ல அதையும் ஒதுக்கி கொடுக்குறாங்கன்னா அதையுமே விமர்சனம் செய்யறாங்க. அப்ப இவங்களுக்கு என்ன தேவையா இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல தோழர்.
இல்ல, இங்க என்ன அவங்களுக்கு தேவைன்னா, தமிழ்நாட்டுல பொதுப்படையா அவங்களுக்கு என்ன தேவைன்னா, தமிழ்நாடு மக்கள் யாருமே நிம்மதியா இங்க வாழக்கூடாது. வடநாடுகள்ல எப்படி மத கலவரங்களும் சாதி கலவரங்களும் அங்க இருக்கிற பிரிவினைவாதிகளை உருவாக்கி அங்க இருக்கிற மக்களை எப்படி பிளவுபடுத்தி வச்சிருக்கணுமோ அது தமிழ்நாட்டுல உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்தமா எதிர்கட்சிகள்லாம் கங்கணம் கட்டிக்கிட்டு இங்க வேலை செய்யறாங்கிறது தான் நம்மளுக்கு தோணுது. இங்க கேள்வி கேட்கக்கூடியவர்கள் எல்லாருமே, நான் பொதுவாக எல்லா விமர்சனம் மிக்கக்கூடிய பட்ஜெட்டை எதிர்த்து விமர்சனம் மிக்கக்கூடியவர்கள் எல்லாத்தையும் நான் கேள்வி கேட்கிறேன். கொஞ்சம் அப்படியே பின்னாடி வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய அதே பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் அவங்க கேள்வி கேட்கறதுக்கு திராணி இருந்து அவங்க கேட்டிருக்கணும். அங்க இருக்கிற கடநிலையில இருக்கிற மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கு, அவங்க எப்படி வசிக்கிறாங்க, அவங்க வாழ்வாதாரம் எப்படி இருந்திருக்குன்னு யாராவது சொல்ல முடியுமா அவங்களால? இன்னைக்கும் உத்தரப்பிரதேசத்துல போய் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஸ்கூல் எஜுகேஷன் கூட அங்க சரியா அவங்க படிக்கிறதுக்கான வாய்ப்பே அங்க மறுக்கப்படுது. நீங்க அங்க இருக்கிற சாதிய தீண்டாமைகள் நிறைய இருக்குது அங்க. நீங்க நான் பார்த்திருக்கேங்க, கண் கூட பார்த்திருக்கேன். நம்ம இங்க வந்து ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர்ல பாத்தீங்கன்னா தொடக்கப்பள்ளியிலிருந்து இங்க ஆரம்பிக்க போறோம் தமிழ்நாட்டுல இருக்கு. ஆனா அங்க அப்படி இல்லை. ஒரு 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 தொடக்கப்பள்ளிக்கே இங்க இருந்து 40 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் தள்ளி போக வேண்டிய சூழல் அங்க இருக்கு. இதையெல்லாம் யாருமே அதை பேசக்கூடிய திராணி இங்க இருக்கிற எதிர்கட்சிகளுக்கு இல்லைங்கிறது தான் நான் பேசுறேன். ஏன்னா இங்க விமர்சனம் பண்ணக்கூடியவர்கள் எல்லாமே அவர்களுக்கு ஒரே ஒரு நோக்கம், இந்த அரசை அவங்க வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் இந்த அரசு தவறான அரசு, இந்த மக்களுக்கு எதிரான அரசு அப்படிங்கறத பிம்பத்தை அவங்க உருவாக்கணுங்கிறதுக்காக எல்லாம் ஒருங்கிணைச்சு பல்வேறு விமர்சனங்களை வந்து அரசு மேல வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனா அதை நம்பக்கூடிய வகையில தமிழ்நாடு மக்கள் இல்லை. அதற்கு பதிலடிதான் நம்மளுடைய 40 எம்பிக்கள் வந்து நாடாளுமன்றத்துல கர்ஜிக்கிட்டு அங்க இருக்கிற உரிமைகளை வந்து தட்டி கேட்டுட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய மாநில உரிமையை, மாநில சுயாட்சிக்காக அங்க குரல் கொடுத்துக்கிட்டு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாருக்குமே தெரியும்.
அதான் தோழர், இப்ப தவெக தலைவர் விஜயும் விமர்சிக்கிறார், இந்த மாதிரி நீங்க பூங்காலாம் கட்டி என்ன பிரயோஜனம், ரோடு போட்டீங்களா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கேட்கிறாரு. அண்ணாமலையும் விமர்சிக்கிறார். இப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை விமர்சிக்கும் போது ஒரு டவுட் வருது தோழர்.
தோழர், நீங்க தவெக தலைவர் பத்தி பேசிட்டீங்க. முதல்ல வந்து அவருடைய கட்சி தலைவரா அப்படிங்கிறது வந்து மக்கள் ஏத்துக்கிட்டாங்களாங்கிறது ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கு, ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
ஒரு கட்சியினுடைய தலைவர் வந்து ஒரு ஒரு பேசிக் அவங்க வளர்ந்த விதம் ஒண்ணு இருக்கு. அவர் வளர்ந்த விதத்திலிருந்து இப்ப வரைக்குமே ஒரு கட்சியினுடைய தலைவர் ஒரு வரலாறுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? ஒரு ஒரு கட்சியினுடைய தலைவர் உருவாவதற்கு ஒரு வரலாறு ரொம்ப முக்கியம். அந்த வரலாறே என்னன்னு தெரியாதவர்கள்லாம் ஒரு தலைவர்னு தன்னை பிரகடனப்படுத்துறதெல்லாம் வந்து ஏத்துக்க கொள்ளவே மாட்டாங்க தமிழ்நாட்டு மக்கள். அவர் சொல்றாரு, இங்க ஒண்ணுமே இல்ல, எந்த பட்ஜெட்ல வந்து சொல்ற அளவுக்கு ஒண்ணுமே இல்ல, தமிழ்நாடு மக்களை வந்து திமுக வந்து ஏமாத்தி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றதெல்லாம் வந்து ஒரு நகைப்புக்குரிய விஷயம். ஏதோ லெட்டர் பேடு கட்சி உருவாக்கி இருக்கிறாங்க. 120 மாவட்ட செயலர்களை வந்து 180 மாவட்ட செயலர்கள் ஆக்குறோம் அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. அதை பத்தி நம்ம போறதே இல்லை. ஏன்னா அது ஒரு கட்சியாவே நான் மதிக்கிறதே இல்லை. ஏன்னா அனுதினமும் ஒரு மக்கள் கிட்ட போய் ஒரு நல்ல விஷயங்களை போய் வந்து ஒரு நாளாவது விஜய் சந்திச்சிருக்கிறாராங்கிற கேள்வி இல்லை. கொரோனா காலகட்டங்கள்ல மக்கள் முடங்கி இருக்கும் பொழுது மக்களை போய் சந்திச்சாரானா இல்ல. நம்ம சிறுபான்மை மக்களுடைய பிரச்சனைக்கு ஏதோ முன்னெடுத்திருக்கிறாரா? அன்னைக்கு சிஏஏ, என்ஏ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும் பொழுது சிறுபான்மை மக்கள் நின்றுக்கிறாரானா இல்ல. அப்ப எதுக்குதான் வந்து நின்றுக்கிறாருன்னா இல்ல. அவருக்கு பாலின சமத்துவம் பத்தி தெரியுமானா இல்ல. அவருடைய திரைப்படங்கள்ல நீங்க பாத்திருந்தீங்கனாலே இன்னைக்கு வந்து ஏதோ திருநர் மக்களை வந்து நான் என்னோட கட்சியில வந்து முதன்மைத்துவம் கொடுக்குறேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாரு. முதல் பேசிக்கா அவர் நடிக்கும் பொழுதே ஒரு தலைவர், ஒரு கட்சியினுடைய தலைவர் ஆகும் முன்னாடியே அவருக்கு அந்த அந்த இருக்கும், நான் வந்து ஒரு கட்சியை தொடங்க போறேன் அப்படிங்கிறது வந்து அந்த தெளிவு அவருக்கு அப்புறந்தே இருந்திருக்கலாம் இல்லையா? ஆனா அவருக்கு அன்னைக்கு அந்த தெளிவு இருந்திருந்தா பெண்களை வந்து அவ்வளவு கேவலமா சித்தரிச்சிருக்கிறாரு. பெண்கள் எப்படி உடை அணியணும், பெண்கள் எப்படி எல்லாம் வந்து இருக்கணும், பெண்கள் இந்த இப்படி எல்லாம் இருந்தா ஆண் இப்படிதான் பண்ணுவாங்க, ஆணாதிக்கவாதியா பேசியிருந்திருப்பாரு சில படங்கள் எல்லாம். அதே மாதிரி திருநர் மக்களை வந்து அவ்வளவு கொச்சைப்படுத்தியிருப்பாரு, பாலினத்தையும் ரொம்ப கொச்சைப்படுத்தியிருப்பாரு. சோ இந்த மாதிரி நீங்க அந்த படத்துல பாத்தீங்க.
பல பாடல்கள்ல கொச்சைப்படுத்தின மாதிரியான காட்சிகள் பண்ணியிருக்காரு.
ஆமாமா, நான் ஓப்பனாவே இதுல நான் ஓப்பனாவே சொல்றேங்க. 1 2 3 4 5 6 7 8 இந்த மாதிரி அதுக்குள்ள என்ன வெட்டுங்கிற மாதிரி அவ்வளவு கீழ்த்தனமா பேசியிருப்பார். இவர் வந்து இன்னைக்கு பாலின சமத்துவத்தை பேசுறாரு. அந்த பாடல் வரியை தான் அது ஒரு எண்ணெய் எடுத்து கொண்டு போய் அவர் கட்சியில வந்து அந்த வரிசையில 9வது வரிசையில வந்து திருநர் மக்களை வந்து இந்த அணியில வந்து நாங்க கொடுக்குறோம்னு சொல்லி வச்சிருந்தாரு. அது பெரும் விமர்சனத்துக்கு உள்ளாக்கிச்சு. ஒரு விஷயம், ஒரு கட்சியினுடைய தலைவர்
அதான் அதுக்கான மன்னிப்போ இல்ல வேற எதுவுமே அவரு வந்து தெரிவிக்கல தோழர்.
தோழர் அவர் கேட்க மாட்டார். அவர் டிரான்ஸ்போபியோ, அவர் வந்து திருநர் மக்களுக்கு எதிரான ஒரு கொள்கை கொண்ட ஒரு நபர். அவர் வந்து யாரோ எழுதி கொடுத்ததை இன்னைக்கு முன்னாடி உட்கார வச்சு யாரோ ஒரு ஒரு தூண்டுதலின் பேர்ல அவரை வந்து இன்னைக்கு உட்கார வச்சு அவரை வந்து ஒரு தலைவர், அரசியல் கட்சி தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதையெல்லாம் இங்க யாரும் ஏத்துக்கக்கூடிய மனநிலை இங்க யாருக்கும் இல்லை. அவர் முதல்ல ஒரு கட்சியின் தலைவரா முதல்ல பாலின சமத்துவம்னா என்ன, பொதுமக்களுடைய வழிகள் என்ன, இங்க இருக்கிற கடைநிலை மக்களுடைய வழிகள் என்ன அப்படிங்கிறத புரிந்துட்டு அதுக்கப்புறம் அவர் அரசியலுக்கு வர்றது வந்து பரவாயில்ல. ஆனா எதுவுமே தெரியாம பொதுமக்களை சந்திக்காம ஊடகத்தை சந்திக்க கூட திராணி இல்லாத ஒரு தலைவனை எல்லாம் வந்து இங்க தலைவர்னு நம்ம உட்கார்ந்து பேசுறதே நகைப்புக்குறியா இருக்குது.
அதுதான் தோழர் இன்னமும் புரிஞ்சுக்க முடியல. ஏன்னா தொகுதி மறுசீரமைப்புக்கு ஆதரவு தெரிவிச்சு வராங்க. ஆனா அதே பட்ஜெட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்ப இவங்களோட ஸ்டாண்ட் தான் என்ன தோழர்?
ஸ்டாண்ட் வந்து RSS தான். அவருடைய நிலைப்பாடு வந்து அவரா இல்ல, அவருக்கு அவர் RSS என்ன சொல்லுதோ, RSS என்னென்ன கோடு போடுதோ அதுக்கெல்லாம் அவர் வந்து தாண்டாம பதில் சொல்றவர் தான் அவர்.
அது ஆப்வியஸா தெரியுது அப்படின்ட்டீங்களா?
இந்த RSS இந்த கோடு போட்டு நீ தாண்டாது, இதை நீ பண்ணணும் அப்படின்னு அது அப்படியே எப்படி சொல்லுவாங்க, ஆடுறாராமா ஆடுறாராமா என்னன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அங்க குதிரைக்கு கடுவாளம் கட்டி இங்க ஆடுறாரு. அந்த மாதிரிதான் அவரோட அரசியல் தளம் இருக்குது. ஆனா அதை பொது தளத்திலையும் பொது களத்திலையும் வந்து இது வந்து எடுபடாது. சும்மா நானும் ஜெயிலுக்கு போறேன் ஜெயிலுக்கு போறேங்கிற மாதிரி அவரு அரசியலுக்குள்ள வர அரசியலுக்கு வர நானும் ஒரு தலைவர் தலைவர்னு சொல்லிட்டு இருக்காரு, அவ்வளவுதான்.
ஓகே. அண்ணாமலையோட விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க தோழர்?
மரியாதைக்குரிய அண்ணாமலை எங்க ஊரு பக்கத்து ஊருக்காரர் தான். அவர் நிறைய 20,000 புக்கெல்லாம் படிச்சிருக்கிறாரு, நிறைய படிச்சிருக்கிறாரு. நல்ல திறமையான ஒரு நபர், அறிவுசாலி.
உண்மையாலுமா தோழர்?
ஆமாங்க தோழர், உலகத்திலேயே
ஓகே.
எப்படி சொல்றது, உலகத்திலேயே பஞ்சு வச்ச சாட்டையில் அடிச்சுட்டு ஒரு புத்திசாலி அவர் தான். அவர் மாதிரி ஒரு திறமைசாலி இந்த உலகத்துல யாரையுமே பார்க்க முடியாது. இன்னும் ஒண்ணுன்னா, நான் செருப்பே போட மாட்டேன்னு சொன்ன விஞ்ஞானி அவரு.
ஆனா ஷூ போட்டுப்பாரு.
ஷூ வேற செருப்பு வேறங்க தோழர்.
சரி தோழர்.
நீங்க அதை ரெண்டையும் ஒன்னா பாக்காதீங்க. ஷூ வேற அது செருப்பு வேற. நான் சொன்னது செருப்பு தானே, நான் ஷூ போட்டுக்கிறேன்னு சொன்னேன். ஸோ இப்படிதான் அவருடைய அனுதினமும் இருக்கக்கூடிய வாதங்கள் இப்படிதான் இருக்கும். புரியுதுங்களா? நல்லா ஆழ்ந்து சிந்திச்சு பார்த்தோம்னா அவருடைய கருத்துக்கள் எல்லாமே நம்ம பார்த்தோம்னா கோமாளி கூட அந்த மாதிரி இருக்க மாட்டான். ஒண்ணுமே புரியாத, ஒண்ணுமே தெரியாத, இருக்கிற தெரியாத அந்த கோமாளிங்க கூட அந்த அளவுக்கு பேச மாட்டாங்க. இன்னைக்கு பேசுனா நாளைக்கு இல்லைங்கிறாரு, நாளானிக்கு அதை நான் பேசுனேங்கிறாரு, அதுக்கப்புறம் அது நான் பேசுனேன்னான்னு ஒரு கொஸ்டின் மார்க் வேற வைக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு தலைவரை எங்கேயாவது இந்த உலகத்துல பார்த்திருக்கீங்களா? அப்படிப்பட்ட ஒரு அறிவாளி தான் அண்ணாமலை. இந்த அண்ணாமலை வந்து சொல்லியிருக்காரு, அந்த வெத்து பேப்பரை நான் பார்த்தேன்னாரு. வெத்து தமிழ்நாடு பட்ஜெட் வந்து ஒரு வெத்து பேப்பர் அப்படின்னாரு. வெறும் காகிதமா தான் இருந்தது, உள்ள ஒண்ணுமே இல்லைன்னு. அவர் மண்டைக்கு எப்பவுமே ஒண்ணுமே தெரியாது. நல்லா பார்த்திருந்தா இன்னைக்கு நல்ல ஒரு ஞானியா, நல்ல ஒரு அறிவாளியா, நல்ல ஒரு புத்திசாலியா இன்னைக்கு லண்டன் போயிட்டு வந்தாருல, என்னத்தை படிச்சாருன்னா ஒண்ணுமே இல்ல, களிமண்ணை மட்டும் மண்டையில ஏத்திட்டு வந்துருப்பாரு அது
நம்ம ஊர்ல இல்லாத தோழர் அங்க போய் கண்டிப்பா எடுத்துட்டு வர்றாரு.
இல்லையா?
அதுதான் தோழர். அவர் வந்து அவருக்கு வந்து அந்த ஜீரோங்கிறது வந்து அவர் லண்டன்லயே இப்ப ஜீரோ ஆயிட்டு தான் வந்திருக்கிறாரு. லண்டன்லயே ஜீரோ ஆயிட்டு தான் இங்க வந்திருக்காரு. இங்க வந்த பிறகாவது ஒரு தெளிவா பேசுவாருன்னு பார்த்தா மறுபடியும் அதுக்கு மேல அவர் வந்து ரொம்ப ஒஸ்டா போயிட்டு இருக்கிறது தான் நம்ம பார்க்க முடியுது. உண்மையில அண்ணாமலைக்கு வந்து தமிழ்நாட்டின் மக்கள் மீது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருந்தால், மக்களை வந்து பாதுகாக்கணுங்கிறது இருந்தா, இங்க நிறைய விஷயங்களுக்கு அவர் வந்து குரல் கொடுத்திருந்திருக்கலாம். கட்சியும் தாண்டி அவர் ஸ்டாண்டா நின்றுருக்கலாம். ஆனா ஏன் அப்படி ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாருன்னா, அவருக்கு தேவை அவர் தனிப்பட்ட முறையில அவர் வந்து சேஃப்டி ஆயிக்கணும். கட்சிங்கிறது அவர் கட்சிக்கே அவர் விசுவாசமா இருக்கிறாருங்கிறது அது இல்ல. அவர் செட்டில் ஆகணும். இங்க இருக்கிற ஒரு கட்சி அவருக்கு அந்த இந்த கோமாளியை நம்பி அங்க ரெண்டு கோமாளிங்க வந்து இவனை நம்பி கொடுத்திருக்கிறாங்க. இவர் வந்து அதை வந்து பயன்படுத்திக்கிட்டு இங்க இருக்கிற மக்களை வந்து முட்டாளாக்கணும்னு பாக்குறாரு. அது இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் அண்ணாமலை போன்ற தற்குறிகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்களுடைய விமர்சனம் ஒரு பொருட்டாவே நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டாம்.
ஓகே தோழர். ஒட்டு மொத்தத்துல தமிழ்நாடு பட்ஜெட் அப்படின்றது வந்து பல விமர்சனங்கள் இருந்தாலும் மக்களிடையே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பட்ஜெட்டா தான் இருக்கு. இப்போ வரைக்குமே நம்ம வெளியே பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது.
நிச்சயம், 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 நிச்சயம். பெண்கள், அதாவது மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், கைம்பெண்கள், பெண்கள், கிட்டத்தட்ட விவசாயிகள் எல்லாருக்குமான பட்ஜெட். அதுதான் எல்லாருக்கும் எல்லாம்ங்கிற பட்ஜெட். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து அந்த பட்ஜெட்டை தயாரிக்கும் பொழுது இன்னைக்கு கூட ஒரு காணொலியை வந்து அவருடைய பதிவுகள்ல அவங்களுடைய முகநூல்ல வந்து கொடுத்திருக்காருங்க. இந்த பட்ஜெட் உருவாக்குன விதம் என்னங்கிறது உருவாக்கியிருக்கிறார். ஸோ அங்க இருக்கக்கூடிய வரவேற்பை பத்தி பேசியிருக்காரு. பெண்கள்ல இருந்து, மாற்றுத்திறனாளிகள்ல இருந்து, திருநங்கைகள்ல இருந்து அந்த பட்ஜெட்டை எவ்வளவு பேர் வந்து உணவுபூர்வமா அதை வந்து வரவேற்றிருக்கிறார்கள்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. அது கண்கூட நம்ம பாக்குறோம். வெறுமனமா அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக அவங்க எல்லாம் விமர்சிக்கிறதெல்லாம் வந்து நம்ம ஏத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை தோழர்.
ஓகே தோழர். மீண்டும் இன்னொரு காலையில நம்ம மீண்டும் சந்திப்போம் தோழர். நன்றி.
நன்றி, நன்றி.